வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe சார்பாக இந்த வீடியோ பார்க்கலாம். பிரபல நடிகர் மற்றும் இயக்குனர் மறைந்த செய்தி இப்போ வெளியே இருக்குது. அதை பற்றின முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். 2015ஆம் ஆண்டு விமல் சமுத்திரக்கனியை வச்சு காவல்ன்ற திரைப்படத்தை இயக்கியவர் தான் nagendhiran அவர்கள். இதுக்கு முன்னாடி துணை இயக்குனராக ஒர்க் பண்ணி இயக்குனராக மாறியவர் தான் nagendhiran அவர்கள். இந்த திரைப்படம் நினைத்தபடி ஓடாதனால இவர் இயக்குனராக இருந்து நடிகராக மாறினார். 2015க்கு அப்புறம் சரோஜா உட்பட சில திரைப்படங்களில் துணை கதாபாத்திரங்களையும் குணச்சித்திர கதாபாத்திரங்களையும் நடிச்சிட்டு வந்தார் nagendhiran அவர்கள். nagendhiran அவர்கள் தான் இப்போது மாரடைப்பால் மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. nagendhiran அவரோட மறைவு செய்தி கேட்டு இப்போது பல பிரபலங்களுமே அவங்களோட அஞ்சலிகளை செலுத்திட்டு வராங்க. tamil universe சார்பாக நாங்களும் nagendhiran அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil universe channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.